அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல பார்க்கக்கூடிய இந்த ஐந்து வார்த்தைகளுக்கான கருத்துக்களை பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஹெப்படைட்டிஸ் பி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு முதன் முதலில் உருவாக்கப்பட்ட ஒரு செயற்கை தடுப்பூசி ஹெப்படைட்டிஸ் பி நோய்க்கு எதிரான மறு செயற்கை தடுப்பூசி. சரிங்களா? அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் பெல்ஜியம் அந்த நாடுகளுக்கு அடுத்தபடியா ஹெப்படைட்டிஸ் பியை அதிக அளவு உற்பத்தி செய்யக்கூடிய, சொந்தமா தயாரிக்கக்கூடிய நான்காவது நாடு இந்தியா. தூய நீர். தூய நீர் ஒரு வலிமை குறைந்த மின் பகுளி. சரிங்களா? இரத்த வகைகள். மனிதரிடம் காணப்படும் இரத்த வகைகள் மொத்தம் ஏ, பி, ஏபி மற்றும் ஓ. இரத்த சிவப்பணுக்கள். இரத்தத்தில் உள்ள அணுக்கள் இரத்த சிவப்பணுக்கள் ஒன்று. அந்த இரத்த சிவப்பணுக்கள் எரித்ரோசைட்டுகள், வட்ட வடிவ வட்டமான இருபுறமும் குழிந்த தட்டு போன்றவை. முதிர்ந்த இரத்த சிவப்பணுக்கள்ல உட்கருகள் இருக்காது. அவை சுவாச நிறமியாக இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினை திசுக்களுக்கு ஆக்சிஜனை எடுத்து செல்லக்கூடிய பணிகளை செய்கிறது. திரிரத்னா. திரிரத்னா மு அதாவது திரிரத்னா மும்மணிகள் என்று அழைக்கப்படும் சமண மதத்தின் மூன்று கொள்கைகள், அதாவது நன்னம்பிக்கை, நல்லறிவு, நன்னடத்தை. அடுத்த வீடியோல வேறு சில ஐந்து வார்த்தைகளோடு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.